சரி பார்ப்போம். நெற்றிக்கண் உடையானை நீரேறும் திருமேனி குற்றமில் குணத்தானை கோணாதார் மனத்தானை. கோணாதார் மனம்னா யாரு கோணவில்லையோ அவர்கள் மனம். பற்றி பாம்பு அரையார்த்த படிரந்தன் பனங்காட்டூர் பெற்றொன்று ஏறும் பிரானை பேசாதார் பேச்சென்னே. பற்றி பாம்பரை ஆர்த்த படிரன், பாம்பை பிடித்து கட்டியிருக்கிறவர் அர்த்தம். தன் பனங்காட்டூர் பெற்றொன்று, பெற்றுனா காளை, ஏறும் பிரானை பேசாதார் பேச்சென்னே. உரம் என்னும் பொருளானை உருகில் உள் உறைவானை. உரம்னா வலிமைன்னு அர்த்தம், வலிமையாக இருக்கக்கூடிய பொருளா, நம்மளுடைய வலிமையாக இருக்கிறவன் அர்த்தம். உரம்னா மார்புன்னு அர்த்தம் உண்டு, உரகம். அதனால பாம்புக்கு உரகம்னு பேர், மார்பினாலே ஊர்ந்து போகிறதுனால.
தவந்து
உரம் என்னும் பொருளானை உருகில் உள் உறைவானை, நம்ம உருகுணம்னா உள்ள இருக்கிறவர்னு அர்த்தம். உரம் என்னும் கலனானை, மண்டவோடு என்கின்ற பாத்திரத்தை வைத்திருக்கிறவர்னு அர்த்தம்.
செங்கல் செங்கல்
செங்கண்மால் விடையானை வரம் முன்னம் அருள் செய்வான் வன்பார்த்தான் பனங்கோட்டூர். செங்கண்மால் விடைனா ரிஷபம். பரமனெங்கள் பிரானை பரவாதார் பரவு என்னே. அந்த பெருமானை பரவாதவர்களுடைய பரவு என்ன, அதை கும்பிடாத வேற எதையோ கும்பிடுறதுனால என்ன பிரயோஜனம்?
பொருள்
அப்போ எகிலார் பொக்கம் எரித்த என் தோல் முக்கன் இறைவன். எகிலார் பொக்கம்னா பொய்ன்னு அர்த்தம்.
பொய்
பொக்கம்னா பொய், பொக்கம் பேசி பொழுது கழியாதேன்னு அப்பர் சாமி.
பக்கங்களே பேசி
எயிலார் பொக்கம் எரித்தால் அவரை பொய்யாக அவங்களுடைய வாழ்க்கையை எரித்தார். எயில்னா கோட்டை, இந்த முப்புறத்தை குறிக்குது. வெயிலாய் காற்றென வீசி மின்னாய் தீயென நின்றான். வெயில், காற்று, மின்னல், தீ, இதெல்லாம் சாமி என்னார். மயிலார் சோலைகள் சூழ்ந்த வன்பார்த்தான் பனங்காட்டூர். மயில்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த சோலைகள் சூழ்ந்த வன்பார்த்தான் பனங்காட்டூர்.
சோலைகள்
பயில்வானுக்கு, பயில்வான்னா சாமி ஜிம்முக்கு போயிட்டு வந்துருப்பாரோ?
பயிர் இல்லை இல்லை
பயில்வான் அல்ல, பயில்வான்.
பயில் பயில் பயில பழகுதல்
பனங்காட்டூர் பயில்வான்னா அந்த ஊர்ல இருக்கிறவர் அர்த்தம்.
தங்குதல்.
பயில்வானுக்கு அடிமைக்கண் பயிலாதார் பயில்வென்னே. அவருடைய அந்த பெருமான பயில்வுகின்றவரை தவிர்த்து வேற நம்மளாம் அவர் தான் பயின்று கொண்டிருக்கிறோம். இப்ப மெய்யன் வெண்பொடி பூசும் விகிர்தன் வேத முதல்வன் கையில் வான்மழு ஏந்தி காலன் காலம் அறுத்தான். மெய்யன்னா சாமி உண்மையானவர், திருநீர் பூசினவர், விகிர்தன் மலமில்லாதவர், வேத முதல்வன்னா வேதத்துக்கு தலைமையாக இருக்கக்கூடியவன். கையில் மான்மொழி ஏந்தி காலன் காலம் அறுத்தான். கையில மான்மொழி ஏந்தி காலனுடைய காலத்தை முடிச்சார். பைகோல் ஆம்பு அரையார்த்த படிரன் தன் பனங்காட்டூர் ஐயன் எங்கள் பிரானை அறியாதார் அறிவு என்னே. பைகொள் பாம்பரை ஆர்த்த படிரன்.
கைக்குள்
பையனா விஷத்தை வைத்திருக்கக்கூடிய பாம்பு. பஞ்சமற்ற மனத்தாரை மறவாத பிறப்பிலியை.
யாரு வஞ்சமில்லாத மனத்தா இருக்கிறாங்களோ அவங்கள சாமி மறக்க மாட்டாங்கிறார் இல்லையா? மறவாத பிறப்பிலியை பஞ்சி சீரடியாளை பாகம் வைத்து உகந்தானை. பஞ்சி சீரடியாள் அப்படின்னா பஞ்சு போன்ற திருவடியுடைய அடைய அம்பாள். மஞ்சுற்ற மணிமாடவன் பார்த்தான் பனங்காட்டூர். மஞ்சுனா மேகம், மேகம் வந்து பொருந்திருக்கக்கூடிய அந்த மாடத்தை உடைய பனங்காட்டூர். நெஞ்சத்து எங்கள் பிரானை நினையாதார் நினைவு என்னே மழையானும் திகழ்கின்ற மலரோன் என்று இருவர்தாம் உழையா நின்றவர் உள்க உயர்வானத்து உயர்வானை. மழையான்னா மேகம் போன்ற நிறத்தை உடையவன், அது திருமால்.
மலையாளி.
மலரோன் அப்படிங்கிறது பிரம்மா என்று இருவர்தம் உழையா நின்றவர்.
பிரம்மா.
ரெண்டு பேரும் பக்கமா, உழைனா பக்கம், ரெண்டு பேர் பக்கமா நின்றார். ரெண்டு பேரும் தேடும்படியாக எது வரைக்கும் உயர்ந்தார்? வானம் வரைக்கும் உயர்ந்துட்டார். பழையானைனா ரொம்ப காலமா இருக்காருன்னு அர்த்தம். எல்லாருக்கும் மூத்தவன், மூத்தாய் உலகத்துக்கு எல்லாம் முதுகுன்று அமர்ந்தவனே என்ன. பனங்காட்டூர் பதியாக திகழ்கின்ற குழைகாதற்கு அடிமைக்கண் குழையாதார் குழைவு என்ன. அதாவது இந்த பனங்காட்டுங்கிற ஊர்ல பதியாக கொண்ட சிவபெருமான் அவர் குழைக்காதர், காதுல குழை அணிந்திருக்கிறவர். அவருடைய அடிமைக்கண் குழையாத, அதற்கு அடிமை செய்வதனாலே உருக்கம் வராதவர்களுடைய உருக்கம் என்ன உருக்கம்?
வராது.
சில பேருக்கு மதங்களுக்கு போனா அவங்க என் சாமி இப்படி பண்றாரே, இயேசு இப்படிலாம் பண்றாரே, அல்லா அப்படி பண்றாரேங்கிறாங்கல்ல, அதெல்லாம் உருக்கம் இல்லன்ட்டார்.
பொய் பொய்.
அவ்வளவுதான். பாரூரும் பனங்காட்டார் பவளத்தின் படியானை, பவள நிறத்தை உடையவன் அர்த்தம். சீரூரும் திரு ஆரூர் சிவன் பெயர் சென்னியில் வைத்த ஆரூரன். திருவாரூர் சாமி பெயரை தன்னுடைய நெற்றியிலே வைத்திருக்கிறவர் அர்த்தம். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த சைகை பாஷையில பாருங்களேன், பேர் என்ன கேட்டா என்ன கேட்பாங்க? இங்க எழுதியிருக்கிற தலையில எழுதியிருக்கிற அர்த்தம். எல்லாரும் பேரும் இங்க எழுதியிருக்கு, இதை பார்த்தா கண்டுபிடிச்சிருக்கு. அதான் சென்னியில் வைத்த ஆரூரன் அடித்தொண்டன் அடியன் சொல் அடிநாய் சொல்னு ரெண்டு தடவை சொல்லிக்கிறார் தன்னை. அடியன் அடிநாயின்னு தன்னை சொல்லிக்கிறார். யாருக்கு அடியார்னா சுவாமிக்கு. ஊரன் உரை செய்வார் உயர்வானத்து உயர்வாரேன்னு சொல்லி இந்த பதிகத்தை யாரு சொல்கிறார்களோ அவர்கள் உயர் வானத்தை அடைவார்கள் என்று சொல்லி சாமி நிறைவு பண்ணுகிறார். அதோட நாமள வகுப்பு நிறைவு செய்து கொள்வோம்.
ஏ பிகிர்தான் சொன்னீங்களே, என்ன?
விகிருதன்னா மலம் இல்லாதவன் அர்த்தம், குற்றம் இல்லாதவன்.
குற்றமற்றவன். விமலன். விமலன்.
அதில் வகுப்பு நிறைவு செய்து கொள்வோம். 3 4 5 மணிக்கு பெரிய பெரிய புராண வகுப்பு முதலாம் ஆண்டுக்கு இருக்கு.
பஞ்சினா மேகமா? மஞ்சு.
மஞ்சு
மஞ்சு.
திருச்சிற்றம்பலம். மூர்த்தி எல்லாம் வழி எங்கள் மோனகுரு வாழி வார்த்தை என்று மழை அன்பு வழி பரம.
மஞ்சு மஞ்சு மஞ்சுனா.